உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகாசரணம். Spiritual jothidam tv நேயர்களுக்கு இனிய உற்சாகமான காலை வணக்கங்கள். வணக்கம். பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று வியாழக்கிழமை. வருடம் ஆரம்பித்து நூற்றி அறுபத்தி மூணு நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் இருநூற்றி ரெண்டு நாட்கள் கையில் இருக்கிறது. விஸ்வவாசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒம்போதாம் நாள் ஆல்மோஸ்ட் இந்த மாதம் தமிழ் மாதத்தில் முடிய போகுது. இன்றைய நாளிலே வியாழக்கிழமை அன்று பிரதமை திதி, மூல நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் தனுசு ராசிக்குள்ளர இருக்கிறார். தனுசு ராசிக்குள்ளர இருக்கும்போது கார்த்திகை ரோகிணி என்ற இரண்டு நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைய நாளிலே நல்ல நேரம் காலையிலே பத்தரையிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும், மாலையில் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை, மா மாலையிலே ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்கும். ராகு காலம் ஒன்றரை மூணு, குளிகை காலம் ஒன்பது பத்தரை, யமகண்டம் ஆறு ஏழரை. சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய் தைலம். ரிஷப லக்னத்திலே சூரியனின் சொச்ச இருப்பு இருபத்தெட்டு வினாழிகள். ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு சூரியன் உதயம். இன்றைய நாள் ஒரு சுபிட்சமான நாளாக அமையட்டும். கிரக பலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிரக கோச்சாரங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, சூரியன் ரிஷபத்திலும் புதனும் குருவும் சேர்ந்தது மிதுனத்திலும், சிம்ம ராசிக்குள்ளர செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருப்பதும், கும்பராசியிலே ராகு அமர்ந்ததும், சனி மீனத்தில் அமர்வதும், ரிஷபராசிக்குள்ளர அமர்ந்திருக்கிறது சூரியன், மேஷ ராசிக்கு அமர்ந்திருப்பது சுக்கிரன், தனுசு ராசிக்குள்ளே சந்திரன் பிரவேசம் செய்து கொண்டிருக்கிறார். பார்வைகளின் பலன்களாக நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு நல்ல கிரகச்சாரங்கள் இருக்கிறது. ராகு கேது என்ற இரண்டு பேர் கூட கிளச்சுக்குள்ளார மாட்டாமல் வெளியில் சுற்றி கொண்டிருப்பவர் சந்திரன் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் பார்க்கலாம்.
நம்மளுடைய பல நேயர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, மனம் டிப்ரெஷன் ஆகிடுதுங்க, ரொம்ப மன சோர்வு, மன நோய் ஏற்படுது, இதனால் உடலில் நோய் வருது, இந்த மன உடல் நோயை தீர்க்கக்கூடியது என்ன அப்படின்னாக்க, எதையுமே தீயில போட்டால் எரிஞ்சு போயிடும் இல்லைங்களா? அப்படி தீ அப்படிங்கன்னா அக்னின்னு மனசில் வச்சுக்கணும். அப்போ அக்னியில் போட்டால் எல்லாமே காணா போயிடும்னா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடும் போது உங்களுக்கு மனதாலும் உடலாலும் ஏற்பட்ட நோய்கள் அதை பனி போல் உருகிவிடும் அப்படின்னு போயிடலாம். அப்போ நல்ல ஒரு தெரிவை ஏற்படுத்தி கொள்ள முடியும். வியாழக்கிழமை அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு இன்றைக்கு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மனசில் வந்துடும். அதே போல் எலக்ட்ரானிக் பொருட்களெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறது மனதில் வர வேண்டும். மூல நட்சத்திரம் அப்படிங்கும்போது நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். மூலம்னா ஆரம்பம்னு அர்த்தம். அப்போ சீமந்தம், விவாகம் போன்ற நல்ல விஷயங்களெல்லாம் செய்வதற்கு இந்த நாள் ஒரு உசிதமான நாளாக அமைகிறது. வளர்பிறையிலே வரக்கூடிய ஒரு பிரதமை, தேய்பிறையிலே வரக்கூடிய பிரமை, இது ரெண்டுமே வாஸ்து காரியங்கள் செய்வதற்கான உபயோகப்படுத்த முடியும். சிவபெருமானை வழிபட்டு மகர துலாம் நேயர்கள் செய்யும்போது காரியங்கள் நன்றாக அமையும் அப்படிங்கிறதும், கௌளவ கரணம் அப்படிங்கிற கரணம் நத்திங் பட்ட கழுதைன்னு சொல்லுவாங்க, வராகமூர்த்தி பன்றின்னு சொல்லுவாங்க. அப்போ சிநேகம் செய்து கொள்ளுதல், மந்திர உச்சாடனங்கள் செய்த காரியங்கள் இதெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். முடிந்த அளவுக்கு ஏழை தொழிலாளருக்கு உதவுதல் ரொம்ப நல்லது. சுபம் யோகம் அப்படின்னு யோகம் நல்ல விஷயங்களெல்லாம் ஆரம்பித்து வைத்தது இன்றைக்கி பண்ணலாம். உற்சாகமான காரியங்கள் செய்வது, புதிய ஆபரணங்கள் வாங்குவது போன்ற நல்ல செய்கைகள் இன்று செய்யும்போது வளர்ச்சி, விருத்தின்னு சொல்லுவோம், அதெல்லாம் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். நாம் தொடர்ந்து இன்னைக்கு காணப்போவது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசி எப்போவுமே தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உடையது. உங்கள் ராசிநாதன் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தையும் பதினோராவது இடத்தையும் பார்க்கும்போது லாபத்தை மட்டுப்படுத்தாமல் கூட்டி அதிகமாக செய்கிறார். தொடர்ந்து குருவும் பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே லாபம் பெருகி கொண்டிருக்கிற ஒரு நல்ல செய்தி உண்டு. அதிலே தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடம் அப்படிங்கிறதுனால மகர ராசிக்குரிய அந்த சனி பகவான் பன்னிரெண்டில் அமர்ந்திருப்பது மேலும் சிறப்பாக அமைகிறது.
தனுசு ராசி அப்படிங்கிற ராசிக்குள்ளர சந்திர பகவான் போவதை குரு நேரடி பார்வையினாலே சந்திர யோகத்தை கொடுப்பதனாலும் அமைவதனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையப்போகிறது அப்படிங்கிறதும், ஒன்பதாம் இடத்திலே நார்மலாக அந்த சந்திர பகவான் போவதனால் சின்ன சின்ன காரிய தடைகள் ஏற்படும் அப்படிங்கிறதும் இண்டிகேஷனாக எடுத்துக்கோங்க. செவ்வாயின் பார்வை ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைவதனாலும் குருவின் பார்வை அதை மேன் இன்னும் மெருகேற்றுவதனாலும் லாபங்கள் பெருகும், பொருளாதார வசதியிலே சீர்கேடு இல்லை அப்படிங்கிற தெளிவான நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டீர்களானால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கப் போகிறது. மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சமும் நலமும் பெருகட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்கு எப்பவுமே ஸ்திரத்தன்மை உண்டு. நாம் செய்யக்கூடிய காரியங்கள் என்ன என்ன அப்படிங்கிறது கரெக்டாக டிட்டர்மைன் பண்ணி அதுக்கப்புறம் தான் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணக்கூடிய குவாலிட்டி. அதில் சூரியனும் தன்னிறுத்தி கொள்வதனாலே சில மனத்திலே நோய்களை கொண்டு வந்திருக்கிறது. என்னுடைய முதன்மைத்தன்மை பாதிக்கப்படுமோ என்ற எண்ண ஓட்டத்திலே நீங்கள் அலைபாய்ந்து கொண்டிருக்கிற இந்த நாள் சந்திரன் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல போகிறதுனாலே உங்களுக்கு ரோகிணி கார்த்திகை என்ற இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எஸ்பெஷலி இன்றைக்கு சந்திராஷ்டம எஃபெக்டும் இருக்கும். அதனால் கொஞ்சம் பயம் பதட்டம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பதறாதீர்கள், பயப்படாதீர்கள், எதுவும் கெடுதலாக நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏனால் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவானவர் உங்கள் லாபஸ்தானாதிபதி. அவர் தான் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயமாக நேரடியாக சந்திரனை பார்க்கிறார். அதனாலே மூல நட்சத்திரத்தில் இருக்கிற இந்த சந்திரன் உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார் அப்படிங்கிற உத்தரவாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தொழிலிலே பார்க்கக்கூடியதாக இருக்குவதும் கும்பராசிக்குள்ளே இருக்கிற ராகுவை பார்ப்பதனாலும் தொடர்ந்து குருவும் செவ்வாயும் அதனை நேராக பார்க்கிறதுனாலும் தொழிலிலே வளர்ச்சி மாற்றங்கள் புதிய உத்வேகங்களெல்லாம் ஏற்படுத்தும். சில மாற்றங்கள் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற எடுத்துக்கிறது தான் நல்லது. அப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாவதற்கான காரணங்களை இன்றையிலிருந்து ஆரம்பிங்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையப்போகிறது. நாலு இரண்டு என்ற இணக்கங்களை பயன்படுத்துவதும், முடிந்தவரை குரு வணங் வந்தனம் செய்வதும், பக்கத்தில் இருக்கிற சித்தர் பீடங்கள் ஏதாவது இருந்தால் கொண்டு வழிபாடு செய்து வருவதும் உங்களுக்கு நல்லதாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. நம்ம எந்த காரியம் செய்யணும் அப்படின்னு யோசிக்கும் போது குரு நான் இருக்கேன் அப்படின்னு உங்கள் தலைக்குள்ளே இருக்கிறாரு. கணக்கு போடுறது அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு பிடிச்ச விஷயம். அப்படி கணிதங்களையெல்லாம் உருந்து கூட்டி என்ன வேலை செய்யணும்னு யோசிக்கும்போது கலத்தனமான உங்கள் ஒய்ஃபு, அதே மாதிரி உங்களுடைய பார்ட்னர்ஸ் ரெண்டு பேரும் வந்து எந்த கணக்கு எந்த கணக்குன்னு ஒரு நாலு கணக்கு, குடும்ப கணக்கு, வழக்கு அதெல்லாம் கொண்டு வந்து காட்டுவாங்க. அதில் நீங்கள் தெளிவடையும் போது தான் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்து முன்னேறணும்னு எண்ணம் வரும். அப்படி தெளிவை இன்றைக்கி உருவாக்கக்கூடிய நாளாக அமைகிறது.
ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல குரு பார்வையை செலுத்துகிறார். அதே இடத்துல செவ்வாயும் தன் பார்வையை நடத்தினால கும்பராசிக்கு நல்ல மகுசு கிடைக்கிறது. ராகு இருக்கிறார். அப்போ பெரியதாக செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் துர்க்கை அம்மனை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களாக இருந்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற இண்டிகேஷனை தெரிஞ்சு கொள்ளலாம். நார்மலாகவே நீங்கள் செய்கிற காரியங்களுக்கு வாழ்க்கையில் துணை போகக்கூடியவர்கள் உங்கள் பார்ட்னர்ஸ். அதனால் எப்போவுமே அவங்க ஊக்கப்படுத்தி உங்களை உயர்வுக்கு கொண்டுகிறார்கள் என்ற உண்மையை நன்றாக புரிந்து கொண்டீர்கள். ஆனால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையப்போகிறது. ஏழு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் துர்க்கை வழிபாடும் உங்களை சீர்தூக்கிவிடும் என்பதில் ஐயம் வேண்டாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. நேரம் காலம் தெரியாமல் உழைப்பது உங்களுடைய வேலை. அப்படி உழைக்கும் போது உழைத்ததற்கான லாபங்களை பெற்றுத் தருவது தான் உங்கள் ராசிநாதனின் வேலை. அப்போது ராசிநாதன் சந்திரனானவர் இன்றைய நாளிலே மூல நட்சத்திரம் என்ற நட்சத்திரத்திலே பிரயாணிக்கிறார். உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும்போது ஆறாம் இடம். அதனால் மகிழ்ச்சி பெருகப் போகிறது. வாழ்க்கையிலே சுப நிகழ்ச்சிகள் நடவதற்கான வழிவகைகளை மேற்கொள்ளப் போகிறீர்கள். வரம் தேடும் அன்பர்களுக்கு வரன் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் சேர்ப்பவர்களுக்கு சொத்து கிடைக்கும். வண்டி வாகனத்தை பற்றி என்ன என்பதற்கு அதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பாராத பூர்வீக சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பார்வையின் பலத்தை கொண்ட செவ்வாயும் குருவும் அனுகிரகமாக இருப்பதனாலே வீண் செலவுகள் மட்டுப்படும் அப்படிங்கிறத நல்லா மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையப்போகிறது. சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் செலவுக்கேற்ற பணம் வந்துடுதுன்னா சந்தோஷம் வந்துவிடுங்கிறதுனால செலவும் அதற்கேற்ற மாதிரி வரவும் இருப்பதாலே ஓரளவுக்கு ஓட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு தெம்பு வந்துடும் அப்படிங்கிறதும் கூடுதல் தகவலாக அமைகிறது. அடுத்த மனத்துக்கு ஆசைப்பட்டு அதனால் பிரச்சனை வந்துடும் அப்படின்னா அதை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அவமானம் வரும் அப்படிங்கிறத நல்லா மனசில் வச்சுக்கிட்டு உங்களுக்கானது உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நல்லா திறம்பட புரிந்து கொண்டீர்கள். ஆனால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமையப்போகிறது. இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சமும் நலமும் கிடைக்கும். வாழ்க வளம். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் உங்களை நிறைய டியூன் பண்ணி ஃபஸ்ட் கிளாஸாக வச்சுருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையை நீங்களே உங்கள் கையால் அமைத்து கொள்ளக்கூடிய சிற்பங்களை நீங்கள் செதுக்குவதற்காகத்தான் ராசிநாதன் பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவான் விருச்சிக ராசியை பார்க்கிறார், செவ்வாயும் விருச்சிக ராசியை பார்க்கிறார். அப்போ ஒருங்கே பார்வையினான பலன்களே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் வார்கிறது. தனுசு ராசிக்குள்ளரே இப்போ சாயங்கால வேலையில் மூவ் ஆகி இப்போ வந்திருக்கார் உள்ளார. நம்ம சந்திரன். அப்போ நேரடி பார்வையாள கண்ட்ரோல் பதினோராவது லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு பண வசதியை பெருக்கி கொடுப்பார் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும்போது நமக்கு சக்ஸஸ் ஸ்டோரியை நல்லா மனசில் சுவைக்க தெரியும். அப்படி சுவைக்கும்போது ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடம் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கிறது. அதேபோல் எட்டாம் இடம் அப்படிங்கிற சனீஸ்வர பகவானுடைய இடத்தையும் நம்ம செவ்வாய் பார்க்கிறாரு. ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தையும் உங்களுடைய பார்ட்னர்ஸ் அப்படிங்கிற பார்ட்னருடைய இடத்தையும் கும்பஸ்தானத்தை பார்க்கறது குருவும் செவ்வாயும் பார்க்குறாங்க. இப்போ எல்லா பார்வையும் நல்லதாக இருக்கிறதுனால சுபரின் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குருவின் பார்வையினாலே குருவின் அனுகிரகத்தினாலே நடப்பதெல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது அப்படிங்கிற தீர்மானமாக சொல்லலாம். குரு சந்திர யோகம் இருப்பதனாலே இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. மூன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக ஸ்ரீ காளியை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளத்தை பெருக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல நற்செய்தி என்னவென்றால் நாலாம் இடத்திலே சந்திரன். நாலாம் இடத்திலே சந்திரன் என்பது எப்போவுமே கொஞ்சம் வியாதியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு பார்க்கிறார் அப்படிங்கிற ஒரு அடிஷ்னல் விஷயத்தையும் போட்டோம்னு வச்சுங்களேன், தொழிலிலே மாற்றங்கள் உண்டாகும். வேலை மாற்றங்கள் உங்களுக்கு எப்பவும் கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அடக்கத்துக்கான வாய்ப்புகளை இன்று ஏற்படுத்துவார். வேலை இல்லாததற்கு வேலை கிடைக்கும், பொருளாதார வசதியிலே இல்லாதவர்கள் வசதி கொடுக்கும், நல்லதொரு மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்துவிடும். மேலும் உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி, அதையே நமக்கு செவ்வாய் பார்த்து விடுகிறார். அப்போ முயற்சி ஸ்தானத்தை தைரியத்துடன் அணுகினால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற இண்டிகேஷன் கொடுக்குறார். கொஞ்சம் திரவிய லாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும் உண்டு அப்படிங்கிறனால முயற்சி ஒழுங்காக பண்ணினா நஷ்டம் உண்டுன்னு அடித்து சொல்லுவார். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற எண்ணத்தை நல்ல உணர்வோடு பயன்படுத்தி கொள்வதற்குத்தான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார் செவ்வாயும் குருவும். உங்களுக்கு வந்த காரியங்கள் மலை போல் வந்தது பனி போல் நீங்கிடும், தலைக்கு வந்து தலைபாயில போடும்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அப்படி உங்களுக்கு வந்த காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு முடிகிறது தான் ஆறாம் இடம்ங்கிறது ரிண ரோக சத்துருன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட விஷயத்தில் வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்கிவிடும், எதிரிகள் பயந்து ஓடுவர், மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வந்துவிடும் அப்படிங்கிறது கூடுதலாக மனதில் வைத்துக் கொள்ளலாம். ஏழாம் இடத்திலே சனி இருப்பதன் சனியை செவ்வாய் பார்ப்பதும் உங்களுக்கு நல்லதே அமையும். கால்கை முடியாத அன்பர்களுக்கு நல்லதொரு காலங்கள் உண்டாகும். அவர்களுடைய தன்மைகளிலே மாற்றங்கள் உண்டாகி வாழ்க்கையிலே தெளிவும் வாழ்விலே வரவும் வருவதற்கான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. இந்த நாள் சுபிட்சத்தையும் வளத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து தரட்டும்.
வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே. நேர்மை, நர்மம், நியாயம் இதை எல்லாத்தையும் ஒருங்கே வைத்து வாழ்க்கையின் பயணத்தை ஸ்மூத்தாக போய்கொண்டிருக்க உங்களுக்கு மூன்றாம் இடம் என்ற மூல மூலம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் தனுசு ராசியிலே சந்திரன் பிரயாணம் செய்வது திரவிய லாபம் என்ற லாபத்தை பெற்றுத் தருவதாகவும், குருவின் நேரடி பார்வையில் இருப்பதனால் லாபத்தை கன்ஃபார்ம் பண்ணுறார் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். தந்தையின் மூலியமாக வரக்கூடிய வரவு ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கும். பூர்வ புண்ணியத்தின் மூலியமாக வரக்கூடிய சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு நல்லபடியாக பைசலாய் தீர்ந்து வரும். வழக்குகளிலே இருந்த மாற்றங்கள் உங்களுக்கு நல்லதொரு பயனை கொடுப்பதாகவும், நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் குழந்தைகள் வாயிலே நீங்கள் கேட்டு நல்லா மகிழக்கூடிய சூழ்நிலையும் கிடைக்கப் போகிறது. சனீஸ்வர பகவான் ஏற்கனவே ஆறில் அமர்ந்திருந்தாலும் செவ்வாய் தன்னுடைய பார்வையினாலே லட்சுமி கடாட்சத்தை மீட்டு கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். அப்போ வாய்ப்புகளையெல்லாம் ஒருங்கே பெற்று தைரியத்தை ஒருங்கே கொண்ட ஒரு சூழ்நிலையை இந்த நாள் அமைத்து கொடுக்க போகிறது. அதனால் இந்த நாள் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாள், இனிமையாக இருக்கக்கூடிய நாள், எதையும் தைரியமாக சாதிக்கக்கூடிய நாள்னு தைரியமாக சொல்லலாம். அதனால் இன்றைக்கு நாள் உங்களுக்கு ப்ளஸ் தான் கொடுக்கும், மைனஸ் கொடுக்க வாய்ப்பு இல்லை. இந்த நாள் இனிய நாளாய் நல்ல நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சந்திரன், அந்த சந்திரன் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் என்ற ஆரம்பம், அந்த ஆரம்பத்தை எப்பவுமே உருவாக்கி கொடுப்பது குரு. அந்த குருவே நேரடியாக பார்த்துப்பதால் தனம் பெறுவதற்கான வாய்ப்பு, பொருளாதாரத்திலே சரிவில்லாத ஒரு வாழ்க்கை. ஏழாம் இடத்திலே இருந்த குருவானாலும் புதனுடன் சேர்ந்து பார்ப்பதனாலே கல்வி கேள்விகளிலே சிறப்பு பெற்றிருப்பீர்கள் அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் தகவல். உங்களுடைய ராசியை நேரடியாக சூரியன் பார்ப்பதனாலே அவராலே உங்களுடைய நிர்வாகத்திறன் மேம்படும். செய்யக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் இதுதான் அதுதான் ஒரு கரெக்டாக பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துருவீங்க. அந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ரிவார்ட்ஸ் அவார்ட்ஸை பெற்று தருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நாலாம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் பெருசாக திங்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஷன், இவ்வளோ பெருசு பண்ணணுமாலாம் இருந்தது. அதை மட்டுப்படுத்துவதற்காக தான் செவ்வாயும் தன் பார்வையை செலுத்துகிறார். அதே போல் குருவும் தன்னுடைய பார்வையை செலுத்துகிறார். கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்த இடம் வந்து இப்போ கண்காணிக்கப்படுகிறது அப்படின்னு வைத்துக்கொண்டால் கொஞ்சம் உங்களை கிரவுண்ட் லெவல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரவுண்ட் லெவல் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு கொண்டு வந்துட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே போல தான் ஐந்தாம் இடமான பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சனி சனி பகவான் அங்கே இருந்தாலும் செவ்வாய் பார்க்குறாருங்க. செவ்வாய் பார்க்குறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. செவ்வாய் பார்க்கறதுனாலே வரக்கூடிய பலன்களிலே சில குழப்பங்கள் வந்தாலும் அந்த குழப்பங்களிலே உடல் நலம் குறைவது அப்படிங்கிறதுனால மட்டும் ஒரு சின்ன செலவுகள் இருக்கும். மற்றபடி பொருளாதார வசதியிலே எந்த விதமான பங்கமும் இல்லை. குழந்தைகள் விஷயத்திலே நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் எதையும் சாதித்து விடலாம் அப்படிங்கிறத நல்லா மனசில் வாங்கிக்கோங்க. இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். சிவனை வழிபடுங்கள். அனைத்தும் நலமாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. நாம் எந்த விஷயம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறோமோ அந்த விஷயத்தினுடைய ஆசாமியே நம்மக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படித்தான் குபேரனான அஷ்டமத்துக்குரியவன் உங்களுடன் இருக்கிறார் சந்திரன். அவரை நேராக தனகாரகனே பார்த்து விடுகிறார். அப்போ தனம் பற்றின எண்ணங்கள் இன்னைக்கு நிறைய ஓடும். பணம் எப்படிலாம் புரட்டலாம், எப்படிலாம் வரும், என்னென்ன வழிகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டுன்னு ஒரு எண்ணங்களை கொண்டு வருவீர்கள். நான் குறைத்தலாக சம்பாதிச்சிட்டோம், இன்னும் கூடுதலாக சம்பாதிச்சிருக்கணுமா, இந்த சம்பாத்தியம் அது கூட மேட்ச் ஆகுமா இப்படின்னு ஒரு சின்ன கால்குலேஷன், அந்த கால்குலேஷன் எக்ஸிக்யூஷன்ஸ் எல்லாம் ஒரு சின்ன நோட் பேடில் எழுதி இந்த ஸ்டிக்கர் போட்டு வச்சுருவீங்க. ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது கும்பராசி, அதையும் குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ பார்வையினாலே அவர் அனுகிரகம் கொடுக்க போகிறார், லாபத்தையும் பார்த்திருக்கிறார். அதனால் எப்படியான லாபத்தை பெற்றுத் தருவதற்காக உங்கள் ராசிநாதன் பாடுபடுகிறார். அந்த ராசிநாதன் பாடுபடுவதனாலே வாழ்க்கையிலே ஸ்மூத்தான பாதைகள் அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். அந்த பாதையிலே பயணங்கள் போகிறீங்க. அப்போ நல்லது நடக்க போகுதுங்களான்னா நல்லது தான் நடக்க போகுது. கவலைப்படாமல் பயணங்கள் மட்டும் போகணும். அதுக்கு என்ன வேணும்னா தைரியம் வேணும். அந்த தைரியத்தினால்தான் இந்த செவ்வாயும் பார்க்கிறார். மூணையும் நாளையும் பார்ப்பது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி மூணாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்ப்பதனாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே தைரியத்தை கொடுப்பார். கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் இருந்தால் அந்த செலவுகளெல்லாம் மட்டுப்படுத்துறது தான் விருச்சிக ராசி பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு நல்ல தைரியம், நல்ல பண்புகள் வரும். இது எல்லாத்துக்குமே செய்யணுமா கொஞ்சம் அலட்சியம் அப்படின்னு வர்றதுனால சனி பார்வை இருக்குது. அந்த சனி பார்வையை கொண்டு கொஞ்சம் இது பண்ணணும், கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இன்றைக்கி ஆஞ்சநேய ஸ்லோகம் சொல்லி ஆஞ்சநேயர் வழிபடுவதனாலே இந்த சனியின் தன்மை மட்டுப்படும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். அதுக்கான வழிகளுக்கு மூன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபாடை செய்யுங்கள், நல்லது நடக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. மகரம்னாலே வரையாடுன்னு சொல்லுவோம். வரையாடுன்னா எப்படி இருக்கும், மலை மேலே கட கட கடன்னு ஏறி போயிடும், எங்கே இருந்தாலும் விழாது, திருப்பி கிளீன் இறங்கி வந்துடும். அப்படி ஓடுவதும் குதிப்பதும் எல்லாமே அந்த மலை மேலே செஞ்சுட்ருவோம். அப்படி உங்களுக்கு எப்படி உங்கள் வாழ்க்கையை வாழ வேண்டும்னு தெளிவாக தெரியும்னே சொல்லிடலாம். அப்படி இருக்கிறீங்க. அப்படி இருந்தாலும் உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடியவர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, செவ்வாயும் பார்த்துட்டு இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திரன் வந்து உட்கார்றாரு. சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்த போது அவர் குருவால் பார்க்கப்படுறதுனால குரு சந்திர யோகம் அப்படிங்கிற யோகத்தோடு பார்க்கிறார். அப்போது வெளிநாட்டு செல்லக்கூடிய வசதிகளும் ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அட்லீஸ்ட் ட்ரிப்பானும் போகிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுவார். அதெல்லாம் இன்றைக்கி நல்லா நடக்க போகுது. இதை மனசுக்குள்ளே வச்சுக்கிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றப் போகிறது. அது பெரிய மாற்றங்களாக மாறுவதற்கான வாழ்க்கை வகைகளையும் நீங்கள் இன்றைக்கி பண்ண போகிறீங்கன்ற ஒரு கூடுதல் தகவலையும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்றைய நாளிலே நீங்கள் அழகாக ஒரு ஒரு முடிவை எடுப்பீங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்தையும் செவ்வாய் பார்க்குற சனி உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார். அப்போ எதையும் கொஞ்சம் துணிந்து செய்தால் போதும். துணிந்து நில், தொடர்ந்து செல், தோல்வி கிடையாது தம்பி அப்படின்னு சொல்லுவான். அப்படி துணிந்து செய்த பின்னு துணிந்த பின் மனமே துயரம் கொள்ளாதேன்னு மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா மற்ற எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு. நீங்கள் வழக்கம் போல் துள்ளி குதித்து மேலே ஏறி போயிட்டே இருக்கலாம். வானமே எல்லை. மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே துள்ளும் உங்கள் இளமையான மனதிற்கு விஷ்ணு பகவானை வழிபடுவது சால சிறந்தது. அவரே உங்களுக்கு காவந்த அரசராய் நின்று அனைத்தையும் காற்று வளத்தையும் நலத்தையும் தருவார். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. நீங்கள் எந்த காரியம் செய்ய வேண்டும் என்பதை உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து டிசைட் பண்ணுறார். அவர் உங்களுடைய ராசியின் லாபத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த லாபத்தை அவர் டிட்டர்மைன் பண்ணியிருக்கார். குரு நேரடியாக உங்களை பார்த்து உங்கள் ராசியை கண்ட்ரோல் பண்ணுறார். அதே போல் அவரும் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். செவ்வாய் உங்களை நேரடியாக பார்க்கிறார். அப்படிங்கிறதும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் நீங்கள் தக்க வைத்து கொண்டு அடுத்தடுத்த நிலைக்கு மூவ் ஆக வேணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வருகிறார். அப்படிங்கிற இந்த சூழ்நிலையிலே வெற்றியின் இலக்கை மறுபடியும் பரிசீலனை செய்யாமபடி நீங்கள் வெற்றியை நோக்கி செல்லுங்கள் அப்படிங்கிற ஃப்ளாக் மார்க் பண்ணுறாரு சந்திரன். இன்றைய நாள் மூல நட்சத்திரத்தில் சந்திரனுடைய பிரவேசம் உங்களுடைய வெற்றியை பறைசாற்றுகிறது. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது தைரியமாக செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்யணும். எப்படி சொல்லணும்னா, எந்த காலம் நல்ல நாள் அமைஞ்சிடுச்சுன்னா அந்த நாளில் எல்லா நல்ல காரியங்களையும் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இன்றைக்கி ஒரு நல்ல நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. நீங்கள் என்னெல்லாம் காரியம் செய்யணும் ஆசைப்பட்டீங்களா கட கட கடன்னு இன்றைக்கி அதை முடிச்சிருங்க. என்ன பண்ணணும்னா ஆரம்பமான பண்ணுங்க. மூலம்னா ஆரம்பம்னு அர்த்தம். ஒரு ஆரம்பிக்குவான்னு செஞ்சுருங்க. அக்ஷரம் குட்டு வச்சு சுக்லாம்பரம் ஒரு குட்டை போட்டுருங்க, போட்டு ஆரம்பிச்சிருங்க. அது பண்ணினீங்கன்னா என்ன ஆகும்னா இன்றையிலேருந்து முடியக்கூடியது கடகடன் நல்லபடியாக முடிஞ்சிடும். தேய்பிறையில் ஆரம்பிக்கிறதோ வளர்பிறையில் ஆரம்பிக்கிறதோ பிரதமையில் ஆரம்பிக்கும் போது நல்லது கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த நாள் அமைகிறது. அதனால் இன்றைய நாள் விடாமல் செஞ்சிட்டிங்கன்னா நல்லது நடக்கும். இந்த நாள் இனிய நாளை அமைவது மட்டுமில்லை, நாலு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே துர்க்கை அம்மனை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே வளமும் நலமும் தரும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. நீங்கள் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற சனிக்கு பயந்து தொழிலிலே தர்மமோடு இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது உண்மை.
பன்னிரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் லக்னத்தையும் பார்க்கிறார், உங்கள் ராசியையும் பார்க்கிறார். அப்படிங்கிறதும் அவருக்கு பயந்து சில காரியங்கள் எல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறீர்கள்னே சொல்லலாம். அப்படி இருக்கீங்க. உங்கள் ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்தை பார்த்திருக்கிறார். அதே போல் தொழில் ஸ்தானமான தனுசு ராசியும் பார்த்திருக்கிறார். ஆனால் தொழிலிலே வரக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் அவர்கள் பார்த்து கொள்கிறார்கள். அப்படிங்கிறனால ஒட்டுமொத்த மகர மண்டலத்தின் சேர்க்கை உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகிறது. மகர மண்டல சேர்க்கையினுடைய பலன் என்னென்னா, உழைத்தால் ஊதியம் அப்படிங்கிறது உண்மை. அப்படிப்பட்ட உழைப்பினால் வரக்கூடிய பலன்களை பெற்றுத்தருவதற்கு காரணமான மனோகாரகனான சந்திரனும் அமர்ந்திருப்பது இன்று தனுசு ராசியில் அமர்கிறார். அப்போ பாருங்கள், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உங்களை வாழ்விக்க வந்திருக்கிற, வாழ்வாங்கு வாழ்வதற்கு வழிவகுத்து செல்வதற்கான ஒரு காரணிகளாக அமைகிறார்கள் அப்படிங்கிறத நல்லா புரிந்துட்டானா, நாள் என் செய்யும் கோள் என் செய்யும் வினைதான் என் செய்யும்னு சொல்லுவாங்க. யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு எதுவுமே உங்களை நல்லபடியாக போயிட்டே இருக்கும். கவலையப்படாதீங்க, எந்த விதமான கஷ்டங்களும் இல்லை. அனைத்து பாதைகளும் திறந்து விடப்பட்ட நீங்கள் காட்டாராக போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற இண்டிகேஷனை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுது இந்த கிரகங்கள். அதனால் நல்லதெல்லாம் நடப்பதற்கு இன்றைக்கி வழி கரெக்டான வழிகோலிட்டீங்கன்னா அழகாக லைனப் பண்ணி போயிட்டே இருங்க, நல்லது நடக்கும். நாலு ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே வெற்றிகளை பலதும் பெற்றுத்தரக்கூடிய அனுமனை வழிபடுங்கள். அவர் நாள் உங்களுக்கு அசாத்திய சாதக சுவாமின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. எதையுமே சாத்தியம் இல்லைனால அதை உடைத்து எறியக்கூடியவர் அனுமன். அப்படிப்பட்ட தன்மை உங்களுக்கு வருவதற்காக தான் இன்றைக்கு மூல நட்சத்திரத்தை இருக்கிறார்னு புரிந்து கொண்டீர்களால் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன்.